அப்படியே இதை எடுத்து விட்ரு.
இல்லை, அந்த முடியும்.
இந்த மூடையை கழட்டி.
ஆ சரி.
சுப்பிரமணிக்கு வந்து ஒரு கண்ணு வெள்ளையாத்தான் இருக்குமா முதல்ல இருந்தேவா?
என்ன? ஆமாண்ணே. ஒரு கண்ணு விவரம் தெரியாததுக்கு முன்னாடி குச்சி குத்தி இதாக போச்சு.
ஓஹோ.
இந்த கண்ணு இப்போ இது பார்வை கம்மியாக போச்சு.
ம். கோபம்லாம் வருதா?
என்ன கோபம் வர்றேன்?
கோபம் கோபம் என்ன நாகராஜு, அது எப்படி வராமல் இருக்கேன்?
அதற்கு வரும். ஆ, நல்லது.
கடுங்கோபம் கண்ணை கெடுக்கும், நீயே சொல்லிட்ட.
ஆ,
அப்புறம் கோவப்பட்டேன்னா அப்புறம் கண்ணு எனக்கு வந்து வர வர பார்வை குறையுதுன்னா என்ன அர்த்தம்? என்ன ஆ?
கோபம் யாரும் கோபம் வராப்புல தூண்டினா தான் கோவப்படுறேன்.
ஏன் தூண்டுனா எது கோவப்படணுமா? தூண்டுனா கோவப்பட்டு என்ன போகுது?
ஆமாம்.
ஆனாலும் தூண்டித்தானே இருப்பேன். இந்த உலகத்துல நீ
ஆ.
அதையும் அதையும் எடுக்கணும்.
கோவப்படாம இருக்கணும்னா தூண்டுறதுக்கு ஒருத்தன் இருப்பேன்.
ஆமாம்.
என்ன, ஒருத்தன் இருப்பேன், ஒருத்தி இருப்பான்.
அது கொடுக்கும்போது.
ஆ.
தூண்டுவாங்க, தூண்டி உன்னை கோவப்படுத்துவாங்க.
ஆமாம். ஆ.
இப்ப நானே இருக்கேன், என்னை தூண்டுவாங்க, கோவப்படுத்துவாங்க.
ஆமாம்.
நம்ம நம்ம வேலையை பார்த்தாலும் விட மாட்டாங்க, தெரியுதா?
ஆ. ஆ.
அப்புறம் நீயா புடிச்சுக்கிட்டு ஆ? அதே எடுத்து ஆ?
சரிண்ணே.
தூண்டுறாங்கன்னா கோவப்பட்டா உன் கண்ணுக்கு தானே பாதிப்பு.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? ஆ?
நம்மளுக்கு தான் பாதிக்குது, எனக்கு தான் பாதிப்பு.
ஆமா, பாதிப்பு பாதிக்குது.
ஆமாம்.
அதுக்கு என்ன செய்யறது?
ஆ.
நீதான் வேணாவா இருக்கணும்.
ஆமாம்.
கடுங்கோபம் கண்ணை கெடுக்கும்.
கண்ணை கெடுக்கும்.
ஒரு பத்து தடவை சொல்லு.
கடும் கோபம் கண்ணை கெடுக்கும்.
ம், என்ன பத்து தடவை சொல்ல சொன்னேன்?
ஆமாம்.
பத்து தடவை.
பத்து தடவை பத்து தடவை சொல்லு.
பத்து தடவை சொல்லுவானே.
ஆ,
கடுங்கோபம் கண்ணை கெடுக்கும், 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 கடுங்கோபம் கண்ணை கெடுக்கும்.
அதனால நான் கோவப்பட மாட்டேன் சொல்லு.
ஆ.
அதனால் அதனால் கோபப்பட மாட்டேன்.
ஆ.
அது கடுங்கோபம் கண்ணை கெடுக்கும், அதனால நான் கோவப்பட மாட்டேன்.
அதனாலே கோவப்பட மாட்டேன்.
ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க,
ஏசப்பா என்னைய மன்னிச்சிருக்க.
என்னை மன்னிச்சிருங்க.
என் கண்ணுக்கு நானே வேட்டு வைக்கிறேன் சொல்லு.
ஆ.
நானே வெட்டிக்கிறேன்.
என்ன
என் கண்ணை கெடுக்கிறதுக்கு நானே தான் வேட்டு வைக்கிறேன்.
என் கண்ணை கெடுக்கிறதுக்கு தானே எடுத்துருக்கேன்.
ஆ
ஏசப்பா மன்னிச்சுக்க.
ஆ, இனிமேல் பொறுமையா இருப்பேன்.
பொறுமையாக இருப்பேன் இனிமேல்.
நன்றி. ஆ ஆ
இயேசுவே
இயேசுவின் நாமம் ரத்தம் ஜெயம்.
இயேசுவே ரத்தம்.
ஆ சரி
இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
சரி, கரெக்டு.
ரைட்டு.
ஒரு முக்காலுக்குண்ணே.
சரி. ஆ
உடனே விக்கல் நின்றுச்சுண்ணா.
ஆமாம், கோவப்பட்டா அங்காள பரமேஸ்வரி வந்துடுவா.
ம்.
கோவத்தை தூண்டிட்டாங்க முக்காலுக்கு.
ஆமாம்.
தூண்டுனதுனால கோவப்பட்டாப்புல.
அந்த டயத்துக்கு நான் போகணும் பாரு, நான் தேடி ஆண்டவர் இல்லைன்னா போக மாட்டேன்.
அதுலேயே அது நீங்கள் போகணுன்னா போட்டிருக்க மாட்டாப்புல நாகராஜ்.
ஆஹா. ஆ.
ஆ நீங்கள் போனோன்னா ஃபோன் போட்டிருக்க மாட்டாப்புல.
ஆமாம், கண்டிப்பாக.
போனதுனால ஃபோன் போட்டாப்புல.
ம்.
ஆ சரி, இப்போ என்ன செய்வான்?
உண்மைதான்.
பொருள்
ஒரு முறையாக
இது உள்ள கையில் கொடுத்துருமா பருப்பை?
ஆமாண்ணே.
ஆ எப்படி
பருப்பையும் ஆயிலும் அவங்க போ மாதிரி வச்சுக்கிடுவாங்க.
உள்ளே எடுத்து வச்சுக்கட்டுமா?
ஆ.
ஆ சரி, இப்போ இந்தாங்க சங்கரையா,
சரிங்க.
இந்தாங்க
சரி.
முக்காலு, இந்தாங்க.
சரி.
இந்தாப்பா செல்வ செல்வகுமார். அடுத்து முருகேசன், முருகன்,
முருகன் முருகன். ராமக்காள்.
ராமக்கால், இந்தாப்பா கண்மணி,
கண்மணி. மரியாள்.
மரியாதா,
ஆ. உதயராணி.
உதயராணி. இந்தா. சோப்பு யார் ரெண்டு பேருங்க?
சோப்பு உங்கள் ரெண்டு பேருக்கும். நாகராஜுக்கும் சுப்பிரமணி.
இந்தாங்க சுப்பிரமணியம், இந்தாங்க நாகராஜ். சரி, இப்போ வந்து இந்தாங்க என்ன, இந்தாங்க ஒரு பாக்கெட் இது உள்ளே வச்சுக்கோங்க, துவரம் பருப்பு. ம் இந்தா முக்கால், இந்த துவரம் பருப்பு உள்ளே வச்சுக்கோங்க.
உள்ள வச்சுக்கோ.
ஆ பிரித்து வச்சுக்கோங்க.
முக்கால
இந்தாப்பா வச்சுக்கிறீங்களா? இந்தா அப்படியே இந்தா இந்தா இந்தாம்மா மரியாதை உள்ளே வச்சுக்கிறேன். ஆ நன்றி. மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
கனவு யாரும் வந்துச்சா அனுகிற சொல்லுங்க.
என்ன எனக்குண்ணே.
கனவு வந்துச்சாமா கண்மணிக்கு?
ஆமாண்ணா, சமைச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன சோறு.
எனக்கு ஒரு கனவு வந்துச்சுண்ணே.
ஆ
கிணத்துக்குள்ள குளிச்சுக்கிட்டேன்.
ஆ
அப்போ மேலேருந்து ஒருத்தன் கள்ள தூக்கிட்டு போடுறா போடுறானே போடுறானே நான் போடுறான்ட சுருக்கு போட்டுட்டேன்.
ஆ ஆ ஆ
நான் வடைக்கிட்டேன், தண்ணிக்குள்ளே விழுந்து தண்ணி மேலே வந்துச்சு.
ஆ
அப்புறம் எந்திரிச்சு ஏறி அவன் யாரும் பார்க்கணுன்னு பார்க்குறேன், ஆளை காணோம்.
ஆ ஓடி போயிட்டானா?
ஆமாம்.
ஆ
அப்புறம் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டேன். அதே ஆள் வந்து வந்துட்டியா நீ அப்படின்றான்.
ஆ ஆ உயிரோட உயிரோட வந்துட்டியான்றான்.
என்ன வராமல் என்னடா செய்ய போகிறேன் நான்?
உயிரோட வந்துட்டியான்றானா?
ஆ, வராமல் என்னடா செய்ய போகிறேன்?
சரி.
நீ யாரா நின்றானே சருன்னு போயிட்டேன்.
ம். அப்படியா?
ஆமாம், அப்படியே முழுகிட்டேன்.
அவன் தான் உன்னை கோவப்படுத்துருவேன்.
ஆ சரிண்ணே.
சரியா? அவன் தான் கோவப்படுத்து கொ குறக்கண்ணியும் கெடுக்க பார்க்குறேன்.
ஆ
ஆ சரி, அடுத்து கண்மணி.
ஆ.
என்ன நான் சாப்பாடு வியாபாரம் விற்கிறதுக்காக பொங்கிக்கிட்டு இருந்தேன்னே.
ஆ.
பொங்கிக்கிட்டு இருக்கப்ப தொழுவுக்கு சைடில் இருந்து தண்ணி மாதிரி விழுந்துச்சுண்ணே, ஊற்றுனது மாதிரி.
ம்.
அது யார் ஊற்றுறதுன்னு கேட்டேன், ஒரு பதிலுமே சொல்லலை. ஓயாமல் ரெண்டு மூணு டைம் மழை பெஞ்ச மாதிரியே தண்ணி தெறிக்கவும் பின்னாடி சுற்றி போய் பார்த்தேன். சுற்றி போய் பார்க்கல உங்கள் குரல் அவனை வஞ்சிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
போறையா அடிக்க வாடா, சாப்பாடு செஞ்சுருக்கும் போது என்னத்தடா ஊற்றிக்கிட்டு இருக்க உள்ளாராண்டு.
ஆ.
என் கடைக்கு எதிர அந்த பிள்ளை கடை போட்டிருக்கு, நல்லா வியாபாரம் அந்த பிள்ளைக்கு போகுது, சாப்பாடு கெட்டு போயிடுச்சுன்னா அந்த பிள்ளைகிட்ட வாங்க மாட்டாங்க, அதுக்காக நான் ஒரு ஆ இதை வந்து ஊற்றுறேன், அந்த பிள்ளை பின்னாடி போக முடியலை, கேட்டை போட்டு வச்சுருக்கு, அதனால் நான் பின்னாடி கூடி ஊற்றி விட்றேன்.
ஆ. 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 ம். ஆ. ஆ.
இந்த ஆனால் சாப்பாடை மூடி வச்சுருக்கேன்னா இந்த தட்டிலையெல்லாம் பட்டுருச்சு.
ம். ஆ.
நான் போகவும் நீங்கள் பின்னாடி நிற்கவும் என்ன நீங்கள் எப்போன்னு வந்தீங்கன்றேன்.
ம். ம்.
நான் இவன் வந்து சாப்பாடில் இது தண்ணி ஊற்றும் போதே நான் வந்துட்டேன்ப்பா, எதுக்கு ஊற்றுறேன்னா நீ இருந்த உன்னைய நான் பார்த்துட்டேன், அதனால தான் நான் அவனை அடித்து துரத்துறேன்னு ஒரு விளாறு எடுத்து அடித்து அந்த பக்கத்தில் தண்ணி வைகை தண்ணி மாதிரி போகுதுண்ணே, அதுக்குள்ளே தூக்கி எறிஞ்சிட்டேங்க.
ம். ம். ஆ ஆ.
அவனை போயிட்டான் தண்ணி வெளியே.
அவனா? அப்படியா?
நீ இந்த சாப்பாடை கொண்டு போ கண்மணி, எதுவுமே செய்யாது உனக்குண்டு சாப்பாடில் ஜெபம் பண்ணி விட்டு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேங்கண்ணே.
ஆ. ஆ. சரி, பரவாயில்ல.
அன்னைக்கு நல்லா வியாபாரம் தானே ஓடிச்சு.
ம்.
ஆனால் அதுக்கு மொதல் வாரம் நீ ஒரு பெரியவர் தினம் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காருண்ணே என்னைய.
ஆ.
முடியாதவங்களுக்கு ரெகுலராக சாப்பாடு கொடுக்குறதே அந்த வியாபாரத்தை கொண்டு போக சொல்லியிருக்காரு.
அப்படியா? என்ன வியாபாரம் பார்க்குற?
சாப் இல்லைண்ணே, நான் கனவுல தான், நான் எதுவும் பண்ணலை.
அப்படியா? ஆ.
ஆனால் கனவுல சாப்பாடு மொத மொத விற்றுட்டு இருக்கேன், போகவே இல்லை.
அப்படியா? ஆ.
போன வாரம் ஒரு பெரியவர் வந்து உட்காந்துருக்காரு.
ம்.
உட்காந்துட்டு இருக்கப்ப தாத்தா உங்களுக்கு சாப்பாடு வேணுமான்னு கேட்டேன், வேணாம்ப்பான்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ.
அப்போ நீங்கள் அது வழி போனீங்க, போயிட்டு வந்த பெரியவருக்கு சாப்பாடு கொடுத்தியாப்பான்னு கேட்டீங்க என்கிட்ட.
ஓஹோ.
அவர்கிட்ட கேட்டேன்னா வேணான்னு சொல்லிட்டாருன்றேன். சாப்பாடு என்னப்பா எவ்வளோ பொட்டணம், பத்து பொட்டணம் போயிருக்குண்ணா, மீத சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
பக்கத்து கடை போயிட்டாங்க சாப்பிட எல்லாம். அப்போ என்ன சொல்கிறீங்க, இப்போ ஒருத்தர் வந்தார், வரவும் அவருக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னீங்க.
ம்.
கொடுத்துட்டு உனக்கு இந்த சாப்பாடெல்லாம் விற்கணுமா பாப்பா, எவ்வளோன்றீங்க, பதினஞ்சு ரூபான்ட்டு நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ம்.
திருப்பி சரிப்பா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. போயிட்டு உனக்கு இந்த சாப்பாடெல்லாம் காலி ஆயிரும்னு சொல்லிட்டு போயிட்டீங்க.
ம். ம்.
போனால் அந்த கடையில் இருந்த மக்கள் ஃபுல்லாக நம்ம கடைக்கு வந்துட்டாங்க.
ம்.
வந்து சாப்பாடை கேட்குறாங்க. ஆனால் நான் பதினஞ்சு ரூபான்ட்டு கொடுக்கவே இல்லை அவங்கள்ட்ட.
ஆ.
கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டேன். ஆனால் சாப்பாடு மட்டும் ரெண்டு கரண்டி கொடுத்தாங்க, நான் வச்சேன்.
ஓஹோ. ம்.
நீங்கள் இன்னொரு கரண்டி சேர்த்து வைப்பான்ட்டு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க.
ஆ.
ஆனால் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் நான் எதிர்பார்த்த வருமானத்தை விட அன்றைக்கி அதிகமாகவே வந்துச்சு.
அதாவது கொடுத்தா கொடுக்கப்படும்.
சரிங்க.
கொடுத்தா கொடுக்கப்படும். உனக்கு மனசு நல்ல மனசு இருக்கு, ஆண்டவர் பிரியமான உள்ளம் உனக்கு இருக்கு. ஆ? கவலைப்படாத. ஆ? உனக்கு ஆதரவாக இருப்பார் எந்த சூழ்நிலையிலும். உனக்கு எதிரியே வந்தாலும் அவனுக்கு பதில் கொடுப்பார். ஆ?
சரிங்க.
சரி, அடுத்து யாருக்கு?
அண்ணே எனக்கு கனவுண்ணே.
ஆ, செல்வகுமார்.
முத வந்துங்கண்ணே, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் உடம்புலேருந்து ஒரு ஆவியாக வெளியேறுதுண்ணே.
ம், சரி.
என்ன ஒரு வயசான பெரியவர் பார்த்தா என் தம்பி உருவத்தை காமிச்சு அப்படியே ஆவியாக போகுதுண்ணே மேலாம்ண்ணே.
உங்கள் தம்பி உருவமா?
ஆ, என் தம்பி உருவத்தை காமிச்சு ஆவியாக போகுதுங்க.
ஆ, இருக்காப்லையா இறந்து போயிட்டாரா?
இருக்கா இருக்காரு.
இருக்காப்லையா?
ஆ, இருக்காரு.
ஆ.
அப்போ ஆவியாக போய்கிட்டு இருக்குங்க. போய்கிட்டு இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன இப்படி ஆவியாக போகுது யாருன்னு அப்போ டக்குன்னு ஒரு வயசான பெரியவர் வந்து எப்படி ஆவியாக போகிறான் பார் அப்படின்னு.
ம்.
ஐயா நீங்கள் யார், எனக்கு தெரியலையே, இப்படி ஆவியாக போகிறீங்களே, அப்படி ஆவியாக போகுதுன்னு சொல்கிறீங்க, அப்படித்தான் போகுது, ஆனால் யாருன்னு தெரியலைங்கய்யான்னு நான் கேட்டேன்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருண்ணே. அப்புறம் இந்த அதுக்கு மறுநாள் கனவு, ஒரு இதில் ஆடு ஆடு செம்பரி ஆடாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கேண்ணே.
ம்.
இங்கிட்டுக்கான பாதையில் போயிட்டுருக்கேன். ஒரு வழுக்க பாறை, அது ஒரே ஒரு மரம் மட்டும் இருக்குண்ணே.
ம்.
அந்த மரத்து நிழல்ல அடைப்போம், அந்த ஆடுலாம் போய் பற்றி போய் அடைச்சிருவோம்ட்டு தண்ணி கூட்டு அடைச்சிருவோம்ட்டு போகிறேண்ணே. அந்த பாறையில் ஏறி போய் ஆடை நம்ம எப்படி அதெல்லாம் உள்ள ஆடையும் பற்றிட்டு போக போகிறோம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே போய்கிட்டு இருந்தேனே. டக்குன்னு போய் அங்கே போய் ஆடுகள்லாம் பற்றி மேய்ச்சோன்னா தண்ணி இல்லையே, இப்போ மேலே மொட்டை பாறையில் வந்து இருக்கோமே, அவன் ஆட்டுக்கு என்ன செய்யணும்னா, அப்புறம் ஒரு வயசான பெரியவர் வந்து அந்த பக்கம் போய் பார்ப்பா, ஒரு பாறையில் குழி மாதிரி குளம் மாதிரி இருக்குது, அதில் போய் தண்ணி குடி தண்ணி குட்டி அடைச்சிட்டு படுத்துருக்கேன்னா ஒரு பெரியவர் வந்து திராட்சை பழத்தை கொடுத்துட்டு போகிறார், பசியோடு இருக்கா அப்படின்னு.
ம். அது பரவாயில்ல.
ம்.
உங்கள் தம்பி மேலே கோபம் இருக்கா?
தம்பி மேலே இப்படி விட்டுட்டாங்களேன்னு முன்னே கோவப்பட்டேனே.
அதை மன்னிப்பு கேளு.
சரிங்க.
ஏன்னா ஆவி என்ன செஞ்சிடும், குறைஞ்சிரும்.
ம். குழம்பு.
ஆவி உன்னைய விட்டு வெளியே போகுதுன்னு அர்த்தம் என்னன்னா, உன் தம்பி உனக்கு செஞ்ச துரோகங்கள், உன்னைய கஷ்டப்படுத்தினது எல்லாமே மனசில் இருக்குது.
ம். ம். ஆமாங்க.
அதை பூரா என்ன பண்ணுறணும், அறிக்கை பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு விட்டுறணும்.
அடப்படு. சரிங்க.
யோசிக்கக்கூடாது.
சரிங்க.
அப்படி யோசிக்காமல் இருந்துட்டேன்னா உனக்கு ஆவி பலம் நிறையா கிடைக்கும்.
சரிங்க.
ஆ?
ஆ சரி.
இல்லாட்டி நம்ம டென்ஷன் ஆனோம்னா நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் வெளியே போயிடுவார்.
ஆ. சரிங்க.
அதான் உனக்கு கனவுல அப்படி ஒரு ஓமையாக காட்டுறாரு.
காட்டுங்க.
ஆ?
ம். சரி.
அதனால் நீ ஆவியை காத்துக்கிட்டேன்னா பின்னாடி இன்னும் மக்கள் வருவாங்க.
ம்.
வர வர உனக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கும்.
சரி.
தெரியுதா? நீயும் சத்தியத்தை கற்றுக்கிறணும். கற்றுட்டு மற்றவங்களுக்கு சொல்லி ஒரு ரெண்டு வாரம் நடந்து.
சரி.
இப்போ நாகராஜனால தானே இப்படி பேர் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆ?
ஆமாங்க.
இப்போ நாகராஜ் உள்ளே வந்ததுனால தானே இப்படி பேர் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
நாகராஜ் இல்லைன்னா தேடி கண்டுபிடிச்சி இப்போ டிவியில் பார்த்து என் கூட ஃபோன் போட்டு பேசணும்னு எத்தனை வரைக்கும் சாப்பாடு கிடைக்குமா?
வர முடியாது. எங்களுக்கு தெரிய எங்களுக்கு தெரியாதுல்லண்ணே. கிடைக்காதுங்க.
அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மே ஒரு மேய்க்கிறாளாக இருக்காப்புல.
ஆ.
ஆ? அதுக்கு மேலே சத்தியத்தை சொல்ல ஜெபாசின்னு வர்றாப்புல.
பாருங்க.
அதுக்கு மேலே இப்போ நான் இருக்கேன். ஆ? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு கிடைக்கும்.
சரிங்க.
ஆ? இன்னும் காலங்கள் நிறையா இருக்குது நம்மளுக்கு.
சரிங்க.
ஆ? அப்படி போகுது. ஆ?
சரி.
ஐயா சங்கரையா,
அண்ணே இப்படியே பெரியர் நடத்துகிறவங்கள இப்போ இது வந்து முந்தானத்து என் கண்ணில் அடிச்சு அப்படியே மூணு பாதை இருக்குது.
ஆமாம். ஆ.
அந்த பாதையிலேயே வந்து மக்கள்லாம் இப்படி உட்காந்துருக்காங்க.
ம். ஆ.
உட்காந்துருக்குன்னு சொன்னாக்கா ரைட்டு கிடையாது.
ஆ.
நான் வந்து இப்படி நின்றுன்னேன்.
ஆ.
இப்படி விளக்கு வந்து இந்த முந்தி இந்த விளக்கு தண்ணி விளக்கு வச்சுருப்பாங்க பார்த்தியா,
ஆமாம் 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 ஆமாம். Hurricane light. ஆ.
Right கிடையாது விளக்கு.
ஹரிக்கேன் விளக்கு தான்.
அந்த விளக்கு வந்து என் கையில் கொடுத்துச்சுண்ணே.
ஆ.
அந்த விளக்கு இப்படி ஏந்தி பிடிச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஆ.
பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது எப்படி அந்த ரைட்டு அமர்ந்துச்சுண்ணே, அவர் கப்புன்னு அப்படியே ரைட்டு எரியுதுண்ணே.
ஆ. ஆ.
அப்படி எரிஞ்சிச்சு.
ஆ.
அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தேண்ணே. நீங்கள் அன்னைக்கு சின்ன நீங்கள் வந்திருந்தீங்கண்ணே, வந்து பொருள் கொடுக்குறது என் கண்ணில் காமிச்சிச்சுண்ணே.
ஆ. ஆ.
பொருள் கொடுத்து சரி எல்லாம் விசாரிச்சிங்கண்ணே, வச்சு நல்லா இருக்கும்னு சொன்னோம்னே அதோடு முடிச்சுக்கிட்டேண்ணே.
ஆ. வேற ஒன்றும் இல்லை, இந்த விளக்கை அமர்த்தி பண்ணணும்னு நிறையா பேர் திட்டம் போடுறேன்.
ஆ ஆ ம்
எப்படி உங்களுக்கெல்லாம் விளக்கா இருக்குல்ல தேவக்கினி சபை, அந்த சபை தான் அந்த விளக்கு.
ம் ம் ஆ
என்ன சங்கரையா, அதை அமர்த்திடணும்னு நிறையா பேர் பிரயாசப்படுறேன்.
ஆமாம்
ம்.
ஆனால் முடியாது, எவனாலையும் முடியாது.
ம்
ஏன்னா அந்த விளக்கை ஏற்றுனவர் ஆண்டவர்.
ரெண்டாவது ஆ
அமர்ந்தோடனே பிடிக்குதா?
ஆண்டு அப்படி பிடிச்சி.
ஆமா, எல்லாரும் அமர்ந்துரும்னு யோசிக்கிறாங்க. மக்களே நினைக்குது இந்த சபை இல்லாம போயிருமா,
ம் ம்
ம்.
எதிரி அம்பட்டு பேர் இருக்கான்.
ம்
கண்டிப்பாக உண்மைதான்.
ஆ?
ஆமாம்.
எதிரி அம்பட்டு பேர் இவ்வளோ பேர் இருக்கான்.
ம்.
அதனால நீங்களாம் என்ன செய்யணும், ஆண்டவருக்குள்ள நல்லா வளரணும்.
நல்லா வளர்க்கும்.
மனசு என்ன செய்யணும், நல் மனசாக பார்த்துக்கணும். கோவப்படாம அப்படியே பட்டாலும் ராத்திரி மன்னிப்பு கேட்டு தூங்கணும். இயேசுவின் ரத்தம் செய்ய ரொம்ப நேரம் சொல்லணும் சங்கரையா.
ம் சரி.
ஆ, அப்புறம் அவ்வளோதானா?
ம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ.
அண்ணா ஒரு கம்மாக்கரையில் நான் நானும் முக்காலும் நடந்து போயிருக்கோம்ண்ணா.
ம்.
செபஸ்டின் பிரதர் வந்தார்.
ஆ.
வந்து இது சங்கரா கொடு பிரதர், என்ன நான் இந்த மாதிரி சாப்பாடு டிஃபன் கேரியட்டில் அவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, தா சாப்பாடை கொடுன்ட்டாரு.
ம்.
சரி வா நானும் முக்காலும் போகிறோம்ண்ணா.
ம்.
ஒரு ஓடக்குள்ளே இறங்கி போகிறோம்ண்ணா.
ம்.
அவர் வந்து நிறைய செம்மறி ஆடு அடைஞ்சிருக்கு.
ம்.
அடையாமல் சங்கராட்ட நான் கொடுக்குறேன்.
ம்.
விட்டு பார்க்குறேன் ஆடு இல்லை, ஒரு ஆடை மட்டும் காணோம். ஒரு நல்ல செம்மறி கடா, பெரிய இது மட்டும் காணோம். என்ன சங்கரையா பெரிய ஆடு இருந்துச்சு, அந்த கடா எங்கேண்ட நான் வந்துட்டு பார்த்தேனே காணாமேன்ட்டு.
ஆ. ம்.
சரி நான் நீங்கள் இந்த ஆடை விட்டுறாதீங்க நான் போகிறேன் இந்த சரின்ட்டு நானும் இவரும் போகிறோம் முக்கால் நானும் போயில ஒருத்தன் பாஸ்டர் அந்த ஆடை அமுக்கி அப்படியே ரத்தத்தை குடிக்கிறான்.
ம். ஆ.
ஆ ரத்தத்தை குடிச்சிருக்காண்ணா. நான் என்ன பண்ணேன், அதை நல்லா வாங்கருவா அந்த இது அறுத்து போடும்ல இது மரத்தில் அந்த வாங்குற வச்சு ஒரே வெட்டி வெட்டிவிட்டேன் அவனை.
ஆமா. ஆ. ஆ.
வெட்டு அப்படியே என்ன தலையை பிடிச்சான்.
ஆ.
தலையை பிடிச்சி அவன் அந்த தொண்டையை அறுத்து போட்டு ஒரு அங்கே இருக்க இப்போ இப்போ போலீஸு எல்லாம் தேடி என்னை தூரத்துக்கு வராங்கண்ணா.
ம். ம்.
வரவங்க நீங்கள் ஒன்றும் பயப்படாத நாகராஜ் ஒரு ஒரு துண்டு மாதிரி கையில் கொடுத்தீங்க.
ஆ.
அந்த துண்டை கொடுத்துட்டு நான் ஓ ஓடிக்கிட்டே இருக்கேன். அந்த ஒரு பெரிய பருத்திக்காடு விளையன்னு வெடிச்சிருக்கு. அந்த பருத்திக்காட்டில் படுத்துக்கிட்டு போலீஸு அம்புட்டு அந்த பருத்திக்காடு நெ நெருக்கி ராவுறாங்க.
<laughs> ஆ.
வாய் பார்க்குற ஈனதான ஒளிஞ்சான் அவனை ஆளை காணாம ஈனதான ஒளிஞ்சான்னு அந்த தேடி தேடி பாரு சிக்கலை.
ஆ. <laughs> ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த அல்லிகுண்டம் எங்கேயா இருக்குன்னு கேட்குறேன் அந்த காட்டுக்காரர்கிட்ட. அல்லிகுண்டம் தான் இதுக்கு தான் இருக்கியா, போங்கய்யா அப்படின்ற விசிக்க நான் முடிச்சிட்டேண்ணே. என்னண்ணா?
ஒன்றும் இல்லை, அவனை ஆவியில் தான் நான் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆமாண்ணா, ஆமாண்ணா, ஆமாம், ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆயுதம்லாம் இருக்கு இப்போ நாகராஜுக்கு. என்ன தெம்பா இருக்குன்னு. செம்மறி ஆடை மட்டும் யாரையும் பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளாக்க எந்த ஊழியக்காரனையும் விடக்கூடாது.
ஆ விடக்கூடாது.
எந்த ஊழியக்காரனாலும் தான் என்னடாண்டனும்.
ஆமாம், ஆ ஆமாண்ணா.
ஆ எவனுக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை.
ஆ சரிங்கண்ணா. ஆ அவசியம் இல்லை.
ஆயுதம் இருக்குது, ஆண்டவருடைய ஆதரவு இருக்குது.
ஆமாம், ஆ கண்டிப்பாண்ணா.
காக்கி சட்டைக்காரன் யார் தெரியுமா? அவங்க எல்லாம் முனி கருப்பு இவங்க.
ஆமாம் சார். ஆ ஆமாம்.
ஆ அந்த ஆட்டை ரத்தத்தை குடிக்கிறவன் பாஸ்டரு.
ஆனால் ஏகப்பட்ட போலீஸில் படுத்து கடே குத்துறேண்ணா. ஆ பாஸ்டர். ஆமாம், ஆமாண்ணா, ஆமாண்ணா.
ஆ இப்படி இருக்கு. அடுத்து வளரணும், இன்னும் இன்னும் வேகம் கூடணும்.
ஆ சரிங்கண்ணா.
ஆயுதம்லாம் இருக்கு, எவனுக்கும் பயப்படக்கூடாது.
ஆ சரிங்கண்ணா.
ஆவியில் ஆயுதம் இருக்குல்ல?
இருக்குண்ணா, இருக்குண்ணா.
ஆமாம். அப்போ அவன் ஆட்டை அடிக்க அடித்து ரத்தத்தை குடிக்கும்போது வெட்டுறதுக்கு வாங்கருவா இருக்கு.
ஆமாண்ணா.
அந்த வாங்கருவா எதுக்கு இருக்கு? ஆட்டுக்கு கொலை உரிச்சு போடுறது.
ஆ கொடை பிடிச்சி அதை அதை வச்சு தான் பிடிச்சி போட்டாங்கண்ணா.
அதே ஆயுதம் ஆயிருது.
ஆ
கரெக்டா? அப்போ ஆட்டு மேய்க்கிறீங்க. இன்னைக்கு மூணு பேர் வந்து உட்காந்துருக்காங்கன்னா காரணம் நீங்கள் தான்.
ஆமாண்ணா. ஆ சரிங்கண்ணா.
ஆ இனி ஒவ்வொருத்தரும் அதே மாதிரி உருவாகணும்.
ஆ ஆ கண்டிப்பாக.
உருவாகி ஒவ்வொரு இன்னும் இன்னும் காலங்கள் நிறையா இருக்குது.
ம் ஆமாம்,
ஆண்டவர் இந்த சபையை இன்னும் என்ன செய்வார்? விளக்கா பிரகாசிக்க வைப்பார்.
ஆமாம், ஆமாம்.
விளக்க அணைக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியாது.
ஆ ஆ முடியாது.
ம் சரி, அப்போ நாங்கள் அப்படியே விடைபெறுறோம்.
சரி.
எனக்கு தேவைண்ணே.
ஆ ஆ முருகேசன் சொல்லுங்க.
என்ன பாட்டு பாடுனா காலையில்?
இந்த ஒரு நிமிஷம் முருகேசன் சொல்லுங்க.
முருகன் சொல்கிறாப்புல திரும்ப அண்ணன்ட்ட.
ஆ
போன வாரம் திங்கக்கிழமை நைட்டுண்ணே இங்கே எங்கள் வீட்டுக்கே வந்துட்டேங்க.
ஆ ஆ
வீட்டுக்கே வந்து என்ன முருகா நல்லா இருக்கியா, வார வாரம் போகிறியா?
ஆ ஆ ஆ ஆ
நான் போகிறேனே. பார்த்தீங்களா நல்லா கேட்குறியா? நான் கேட்குறேங்க. நான் இப்போ நாங்கள் பொருள் தரல, எதுவும் எதுவும் கவலைப்படுறியா அப்படின்னு கேட்டேன்.
சரி. ஆ ஆ சரி.
இல்லை கவலையே படலைங்க. கவலைப்படல, நான் நல்லா இருக்கேன் கேட்டு சரி இந்தா ஒரு நூறுரூவா, நான் எதுவும் உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரல, சரி செலவுக்கு நூறுரூவா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு அப்படியே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டேங்க.
ஆ ஆ ஆ சரி. அதெல்லாம் பொருள் எப்படியும் கொடுத்துருவான், கவலையெல்லாம் பட வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் அந்த கவலை இந்த கவலை.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்கள் மனசுக்கு அதாவது சிலது உங்கள் மனசுலேயும் அது, ஏன்னா எல்லா நாளும் ரொம்ப கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அன்னைக்கு எப்படி இருந்தாலும் கொடுத்துருவாங்கன்னு நினப்பு வரும். நான் எதுக்கு ஒரு வாரம் லேட் ஆகும்ட்டேன்?
ம்
லேட் ஆனால் தான் அவங்க அவங்களுக்கு மனசில் ஆண்டவருடைய எண்ணம் நிறையா வரும்.
ஆமாம்.
என்ன வரும்?
ஆ உடனே கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னாலும் உங்களுக்கு என்ன ஆயிரும்?
அது என்ன வராது.
அசால்ட்டு வந்துடும்.
அசால்ட்டு வந்து.
ஆ அதுக்கு தான் இந்த தடவை என்ன செஞ்சேன், ஒரு கேப் விட்டேன். ஆனால் முருகனுக்கு க கனவுல ஆவியானவர் வர்றாரு.
ம்
என்ன முருகன்? அது ஆண்டவர் என் உருவத்தில் வர்றாரு. வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஆ உனக்கு உதவியும் செய்கிறார். அதனால் என்னைக்கு இருந்தாலும் உனக்கு உதவி கிடைக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஆ ஆனால் நம்மளுக்கு எதிரி நிறையா இருக்காங்க.
ம்
ஆ புதுசு புதுசாக உருவாவாங்க, உருவாக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம சபைக்கு மட்டும் எதிரி இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. வேற சபையெல்லாம் அவனுக்கு எதிரியே இருக்காது. அவன் அப்படியே ஆதரவாக பேசுவான், யாரையும் ஏமாற்றி காசு வாங்கி அவன் பொழைப்பேன். ஆ? இப்படி மற்றவங்க கண்ணீரை துடைக்கிறதுல எந்த சபையும் இருக்காது. சரிதானா? உனக்கு என்னம்மா?
நான் பாட்டுக்கு வந்தேன்னா ஒரு பை நிறைய கொடி முந்திரி பழம் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ ஆ
எந்திரிச்சு பார்க்கணும், பை நிறையா இருக்குது.
ஆ
எந்திரிச்சு ஆளுக்கு மட்டும் கொடுமான்ட்டு கொடுத்துட்டு அப்படியே த உடக்காம போயிட்டேங்க.
ஆ ஆமாம், திராட்சை பழம்ன்றது ஆண்டவருடையது. அந்த திராட்சை பழம்ன்றது கொடுத்தாலே வந்து கொடுக்கறது திராட்சை பழம் கொடுத்தா ஏசப்பா தான். என் ரூபத்தில் வந்தாலும் கொடுத்துட்டு போகிறார், கவலைப்படாதன்னு. ஏன்னா அங்கே அந்த நாட்டில் வந்து இஸ்ரேல் தேசத்தில் திராட்சை பழம் தான் பெருசு. அதான் திராட்சை குலைகள், அதான் அடையாளம். ஆ சரிதான்.
எனக்கு வேறு எதுவுமே வருது இல்லை. அந்த வாழைப்பழம், கொய்யாப்பழம், இந்த இதுக்கு தான் நான் மூணு தான் என்னைய காட்டி கொடுக்குது.
ஆ ஆ சரி,
அப்புறம் வேறு எதுவும் கூட காட்டி கொடுக்கல.
இன்னைக்கு திராட்சை பழம் கொடுத்தது ரொம்ப சரியானது.
ஆ.
ஆ சரி, வேற ஒன்றும் முடியல
வரணும்.
அண்ணே, எனக்கு ஒரு கனவு வந்துச்சுண்ணே.
சொல்பா உதயராணே.
இல்லை, நான் நல்லா தூங்கிக்கிருக்கேனே. தூங்கிக்கிற உமாசால நீங்கள் வந்து சோறு கொஞ்ச நேரம் ஆக்கி வச்சு சாப்பிட்டு படுத்துட்டு எல்லாரும் உதயராணி நாங்கள் வந்திருக்கோம்மா, சோறு இருந்தால் போடுமான்றீங்கண்ணே.
ஆ ஆ ஆ
நீ சோறு கம்மியாக தானே இருக்குது, என்ன குழம்புன்னு கேட்குறேண்ணே.
ஆ
கேட்டேன்னு மீன் குழம்பு தானேன்னு சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
கொஞ்சம் தான் இருக்குண்ணேன்றேன். எல்லாத்தையும் போடுமா, நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கோம், பத்து பேர் தான் வந்திருக்கோம், போடுமான்றீங்கண்ணே. இது எப்படி பத்த போகுதுன்னு எல்லா தட்டுலையும் போட்டுட்டேனே.
ஆ ஆ ஆ
ஒரு தட்டில் பத்தலைண்ணே. அப்படியே எல்லாம் நிறந்து வச்சு சரியாக போச்சுண்ணே. அப்படியே சாப்பிட்டு நீங்கள் நான் போயிட்டு வர மாட்டேன் அப்படி முழிச்சுக்கிட்டேனே.
அப்படியா? பரவாயில்லையா? ம்.
சாப்பாடு கொடுக்கணும்.
இப்போ மகனுக்கு என்ன ஜெபம் பண்ணி தேய்ச்சோன்னே சரியாயிருது.
ஆமாண்ணே, நேற்று தான் நம்ம ஃபுல்லாக வந்துக்கே இருந்துச்சு.
ஆ இன்னைக்கெல்லாம் காணோம்.
நேற்று நைட்டு தான் விடவே இல்லைண்ணே.
ஆ இன்னைக்கெல்லாம் நல்லா தான் இருக்கேன்.
இன்னைக்கு இப்போ தான் அந்த இப்பயும் கூட வந்துக்கே தானே இருக்குது.
எப்படி
இப்பயும் கூட வந்துக்கே தானே இருக்குது. இந்த உள்ளே வச்சு சமணிக்கே தானே வச்சுக்கே இருக்குது.
இப்போ காணோம்?
இந்த இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்துடும்ண்ணே.
ஆ எதுக்கு வருது?
இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்துடும்ண்ணே. இப்போ நல்லா தூங்குவோம்.
அவனை தூக்கிட்டு வா.
தீட்டு.
அப்படி சொல்லாத, நம்பிக்கையாரு.
ஆமாம்.
ஆ
சரிண்ணே,
வந்துரும்னு நினைக்கக்கூடாது. ஆ சரி கொண்டா.
சரிண்ணே.
சரி, இயேசுவின் ரத்தம் ஜெயம் நீ சொல்லு.
இயேசுவின் ரத்தம் ஜெயம், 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 இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
இவனை ரொம்ப திட்டக்கூடாது கோபத்தில்.
ஆ சரிண்ணே.
என்ன பேர்?
யோசுவா.
சோத்திரம் ஆண்டவரே, இந்த சிறுபயலுக்குள்ள, இந்த யோசுவாக்குள்ள இருக்கிற சாத்தானே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானே.
வாங்க வாங்க.
சிறுவையில துன்பப்படுத்துகிற சாத்தானே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்பாலே போ சாத்தானே.
எஸ் அப்பான்னு சாப்பிடுங்க.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். அந்த மகனையும் இந்த சிறு பையன் பொண்ணையும் பையனையும் காப்பாற்றுங்க, அதை பலப்படுத்துங்க, போதிங்க, புத்தி சொல்லுங்கப்பா, கண்டிச்சு அனுப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென்.
ஆ ஓ.
சரிம்மா, சாயந்தரம் சொல்லு. ஆ ஆமாம்.
சரி சரி.
முக்கால உனக்கு எதுவும் கனவு வந்துச்சா?
ம் போகணும்.
சொல்லுங்க சொல்லுங்க. முக்காலு கனவு வந்துச்சா?
என்னண்ணே அண்ணே நைட்டு கள்ளக்காட்டுக்கு தண்ணி வாய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
கள்ளக்காட்டு தண்ணி வாய்ச்சி ஊர் அந்த கொடி மேலே ஒரு மரம் சின்ன குச்சி இருக்குண்ணே.
ஆ
அதுக்குள்ளே அங்கே ஓரத்தில் போய் அந்த தண்ணியை பாய்ச்சி விட்டு ஒரு பெறா பறந்துருச்சுண்ணே.
ம்
பெறா பறக்க என்ன முட்டுட்டு இருக்குமான்ட்டு நான் அந்த குளக்குள்ளே போய் பார்த்தேண்ணே.
ம் ம்
ரெண்டு குஞ்சு இருந்துச்சுண்ணே. அது தூக்கி போய் வளர்க்க மட்டும் கொண்டு போகிறேண்ணே. அந்த குஞ்சை ரெண்டையும் கொண்டு போகிறேண்ணே.
ம்
அப்படியே முழுக்க ஆயிடுச்சுண்ணே. அது என்ன குஞ்சை ரெண்டு கொண்டு போகிறேன் வளர்க்க மட்டும்.
பரவாயில்ல. புறா குஞ்சு வளர்க்குறது நல்லது தான்.
ஆ ஆ
ஆ என்ன முக்கால் பார்த்துருவோம், உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுப்போம்.
சரிண்ணே.
ஆ என்னன்னு பார்த்துக்குறோம்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ சரி ஆ
ஆ சரி, வரட்டுமா? போயிட்டு வரட்டுமா?
சரி.
நேரம் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆமாண்ணே ஆட்டோ போகணும்.
நீ ஆறரைக்கெல்லாம் ப்ரேயர் ஆரம்பிக்கணும். ஆ என்ன சுப்பிரமணியம்,
ஆ
ஆ சரி.
கோவப்படக்கூடாது. வர்றியா பாரு, களத்தாங்கி போடுறியா பாரு, தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ சரி. ஆ சரி.
ஆ ஆ இவங்களுக்கு ஆட்டோவுக்கு காசு
சரி, நான் போயிட்டு வரேன்.
இந்தா தந்துடுறேன். செல்லுக்கு ஆட்டோ ஃபோன் போட்டு போகிறேன்.
எவ்வளோ ஆட்டோவுக்கு?
நூற்றம்பது ரூபா கேட்பாங்க.
ம் இரநூறுவா இருக்கா? இரநூறுவா டீ சாப்பிட்டுக்கிறீங்களா? ம் ஆ வாங்கி கொடுத்தாச்சா?
வாங்கி வாங்கி கொடுத்தாச்சுண்ணே.
சரி, இரநூறுவா இருக்கு.
ஆ
சரி.
நாகராஜ் வாங்க.
சரி.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
சரி.